கிபி 650ஆம் ஆண்டு போர்த்துகேயர் படையெடுத்து வரும் வரை மன்னார் பிரதேசம் சகல வளங்களும் பொருந்தியதாக யாழ்ப்பாண ராச்சியத்தின் ஒரு பகுதியாக விளங்கியதாக வரலாறு கூறுகின்றது. கிமு 5ஆம் நூற்றாண்டில் விஜயன் உட்பட 700 பேர் இலங்கையில் கரையொதுங்கியதாக மகாவம்சம் கூறுகிறது. ஆகவும் அவன் மன்னாரில் திருக்கேதீஸ்வரத்திற்கு சென்று வழிபட்டதாக மகாவம்சத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பழம் பெருமைக்கு சான்றாக மாதோட்ட துறைமுகம் கொள்ளப்படுகிறது. வரலாற்று காலத்திற்கு முந்திய காலத்திலேயே இந்தியா உட்பட்ட பிற நாட்டு வணிகர்கள் வந்து சென்ற துறைமுகமாகவே விளங்கிய பெருமை மாதோட்டத்திற்குள்ளது. மன்னார் என்பதன் இயற்பெயர் மன்னாறு ஆகும். பழங்காலத்தில் மன்னாரில் ஓடும் அருவி ஆறு மன்னாறு எனவும்